Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரியோட கூட சாப்பிட்லாம். பரோட்டாவோடையும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யலாம். கறி குழம்பை விட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த muttai gravy செய்கிறதுக்கு நான் ஒரு அஞ்சு முட்டையை வேக வச்சு தோல் உரித்து எடுத்துருக்கேன். வேக வச்ச முட்டையை இந்த மாதிரி ஒரு பக்கம் கீரல் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப ஆழமாக போட்டிங்கன்னா முட்டைலாம் உடஞ்சி வந்துடும். மசாலாக்கெல்லாம் உள்ளே இறங்குறதுக்காக இந்த மாதிரி கீரல் போட்டு எல்லா முட்டைகளையும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் சூடு பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் சில்லி பவுடர், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் பெப்பர் தூள். மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு நான் ஒரு அரை டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம கீரல் போட்டு எடுத்து வச்சுருக்க முட்டை இதோட சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை கண்டிப்பாக லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா மசாலாக்கெல்லாம் கருகிடும். இப்போ எடுத்து வச்சுருக்க முட்டை இதோட சேர்த்துட்டு இதை ஜென்டிலாக கலந்துக்கோங்க. முட்டை உடையாத அளவுக்கு இதை லேசாக மசாலாவோட கோட்டாகிற அளவுக்கு ஜென்டிலாக ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கலந்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இதை லேசாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், மசாலாக்கெல்லாம் நல்லா உள்ளே இறங்கியிருக்கு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. மசாலாக்களையும் சேர்த்து எடுத்துக்கோங்க. அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு முறை லேசாக கலந்துக்கோங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை கலந்துக்கலாம். இதை கலந்து விட்ட பிறகு இதோடவே ஒரு துண்டு இஞ்சியை நாலாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு நாலஞ்சு கருவேப்பிலை இலைகளை இதோட சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு ரெண்டு மூணு புதினா இலைகளும் இதோட சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சாறு கொத்தமல்லி இலைகளை இதோட சேர்த்துக்கோங்க. ஒரு இதோடவே ஒரு மூணு மீடியம் சைஸ் சின்ன சின்ன சைஸ் தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இதோடவே கிரேவி நல்லா திக்காக வர்றதுக்காக நான் உடச்ச முந்திரி ஒரு பத்து பன்னெண்டு முந்திரி இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்துக்கோங்க. இது நல்லா கலந்து விட்ட பிறகு நம்ம சேர்த்துருக்க தக்காளி வெங்காயம் நல்லா சுருங்கி வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் தக்காளிலாம் நல்லா சுருங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா முழுமையாக ஆற வச்சுக்கோங்க. இது நல்லா ஆறின பிறகு மிக்ஸி ஜாருக்கு மாற்றி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தனித்தனியாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தக்காளியெல்லாம் அரைச்சி செய்கிறத விட இந்த மாதிரி ஒரே டைமில் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். பாருங்கள், இப்போ நான் இதை நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ அதே பேனில் ஸ்டவ் ஆன் பண்ணி பேனை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு ஏலக்காய், ஒரு அன்னாசிப்பூ, மூணு கிராம்பு, ஒரு பட்டை சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துட்டு பெருஞ்சீரகம் பெருஞ்சீரகம் லேசாக பொரிஞ்சு வரட்டும். இது லேசாக பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுது இதோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்ஸி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அலசிட்டு சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ண பிறகு இதோடவே தேவையான மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சில்லி பவுடர், அரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கோங்க. பெப்பர் சேர்த்த பிறகு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு நான் மறுபடியும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு முறை நல்லா கலந்துக்கோங்க. கலந்து விட்ட பிறகு ஸ்டவ்வை கொஞ்சம் மிதமான தீயில வச்சுட்டு ஒரு அஞ்சாறு நிமிஷத்துக்கு இதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இதோட நிறம் நல்லா மாறி வரணும். இதை லேசாக கலந்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா.
தெரியும் மசாலாக்கெல்லாம் நல்லா கொதித்து வந்திருக்கு. அந்த மசாலாக்களோட நிறம் நல்லா மாறி வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கிரேவி தண்ணியாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் திக்காக செய்கிறேன் இன்றைக்கி. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க முட்டை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்துக்கோங்க. இது லேசாக ஜென்டிலாக கலந்துக்கோங்க. கலந்து விட்ட பிறகு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. பாருங்கள், இது ரெண்டு மூணு நிமிஷம் போல் நல்லா கொதித்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணி வெளியே எடுத்துருங்க. அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியான muttai gravy ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசை சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். சின்ன குழந்தைங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.